வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, நம்மளுடைய தமிழ் பாரதி சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவலை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கும் ஒரு பயனுள்ள தகவலை தான் வந்திருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மௌரிய பேரரசரான சாம்ராட் அசோகர் புத்த மதத்திற்கு தழுவிய கதையை பற்றி இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இந்த கதை எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கதையாகத்தான் இருந்திருக்கும். இதுல என்ன புதுமை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாம்ராட் அசோகர் கலிங்க போரில் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் பாதிப்புகளால் மனம் வருந்தி ஒரு புத்த துறவியின் அறிவுரையால் புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டார் என்று நம் வரலாற்றில் நாம் படித்திருப்போம். இதுதான் அசோகர் புத்த மதத்திற்கு மாறிய கதையாக நமக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இந்த சம்பவம் நிகழ்வதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அசோகருக்கு புத்த மதத்தின் பால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருந்தது. அதற்கு உதாரணமாக ஒரு சம்பவம் கூறப்படுகிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமா விசிட் பண்றீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவலை தொடர்ந்து நம்ம சேனலை கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாருங்கள் நேயர்களே, நாம நிகழ்ச்சிக்கு போகலாம். நேயர்களே, மௌரிய பேரரசரான சாம்ராட் அசோகர் மௌரிய பேரரசை வளர்த்தெடுத்ததிலே மிக முக்கியமான பேரரசர் ஆவார். மௌரிய பேரரசை ஆப்கானிஸ்தானத்திலிருந்து பங்களாதேஷ் வரை விரிவடை செய்து ஒரு மாபெரும் சாம்ராஜ்யமாக உருவாக்கியவர் சாம்ராட் அசோகர். இவர் பல சாம்ராஜ்யங்களுக்கு போர் தொடுத்து பல சாம்ராஜ்யங்களை வீழ்த்தி தன்னுடைய மௌரிய பேரரசோடு இணைத்து மௌரிய பேரரசோடு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக வளர்த்தெடுத்தவர். அப்படி அவர் பல்வேறு நாடுகளுக்கு போர் தொடுத்து போய் கொண்டிருக்கும் வேளையிலே அவருடைய இறுதிக்கட்ட போராக கருதப்படுவது இந்திய ஒரிசா என்று கூறப்படக்கூடிய அன்றைய கலிங்க நாடு. அன்றைய கலிங்க நாட்டின் மேல் படையெடுத்து மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நடத்தினார். அந்த யுத்தம் தான் கலிங்க போர் என்று கூறப்படுகிறது. இந்த கலிங்க போர் மிகவும் வரலாற்றிலே மிகவும் உக்கிரமான ஒரு கொடூரமான போராக கூறப்படுகிறது. இந்த கலிங்க போரில் ஏற்பட்ட ஏராளமான உயிரிழப்புகள், அதாவது லட்சக்கணக்கான உயிர்களை கொன்று குவித்து இந்த கலிங்க நாட்டை வென்றெடுத்தார் என்று வரலாற்றிலே கூறப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் அந்த போரில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய உயிரிழப்புகளால் மிகவும் மனம் வருந்தி போகிறார் அசோகர். தன் கண் முன்னே லட்சக்கணக்கான உயிர்கள் மடிந்து கிடப்பதை பார்த்து அவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார் அசோகர். இத்தனை உயிர்களை கொண்டு, இத்தனை லட்சக்கணக்கான உயிர்களுடைய கொண்டு இந்த லட்சக்கணக்கான பிணங்களின் மத்தியில் தான் ஒரு பேரரசராக வாழ வேண்டுமா என்ற ஒரு எண்ணம் அந்த கணம் அவருக்கு வந்து தோன்றிவிடுகிறது. அந்த பாவத்திற்கு மோட்சம் தேடி பயணிக்கின்றார் அசோகர். அப்பொழுதுதான் அவர் ஒரு புத்த துறவியை சந்திக்கிறார். அந்த புத்த துறவியோட ஆலோசனை ஏற்று அகிம்சைய வடிவமான புத்தரின் கொள்கைகளை ஏற்று புத்த மதத்திற்கு மாறியதாக வரலாற்றில் நாம் படித்திருக்கின்றோம். ஆனால் இந்த சம்பவத்திற்கு முன்னதாகவே அவர் வந்து புத்த மதத்தை பற்றி அறிந்திருந்தார். புத்த மத கொள்கைகளை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருந்தார். அதற்கு உதாரணமாக ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. அந்த கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். சாம்ராட் அசோகர் பல்வேறு ராஜ்யங்களுக்கு போர் தொடுத்து பல்வேறு ராஜ்யங்களை வீழ்த்தி அவர் மௌரிய பேரரசை வளர்த்தெடுத்த கதைகளுக்கு முன்பாகவே அவர் பேரரசராக முடிசூட்டிக் கொள்வதற்காக பல உயிர்களை கொன்று குவித்துள்ளார். அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தாச்சுன்னா, இவர் வந்து அந்த மௌரிய பேரரசுடைய நேரடி வாரிசாக மன்னராக முடிசூட்டிக் கொள்ளக்கூடிய தகுதியான ஒரு இடத்தில் அவர் இல்லை. இவருக்கு முன்னதாகவே முடிசூட்டிக் கொள்வதற்காக அவருடைய சகோதரர்கள் இருந்தார்கள். எனவே இவர் மௌரிய பேரரசை கைப்பற்ற வேண்டும், மௌரிய பேரரசின் மன்னராக வேண்டும் என்றால் தன்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேரையும் வீழ்த்தினால்தான் தான் மௌரிய பேரரசின் மன்னராக முடியும் என்று கருதி தன்னுடைய 99 சகோதரர்களையும் கொன்று குவித்துதான் அந்த மௌரிய பேரரசின் மன்னராக முடிசூட்டிக் கொண்டார் என்பது வரலாற்றிலே கூறப்படுகிறது.
அப்படி தன்னுடைய சகோதரர்களை கொன்று குவிந்து கொண்டிருக்கும் பொழுதே தன்னுடைய மூத்த சகோதரரான சுதாமா என்பவரை கொலை செய்வதற்காக ஒரு நாள் துரத்தி கொண்டு செல்கின்றார். அந்த சுதாமா அசோகரிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு புத்த மடாலயத்திலே தஞ்சம் புகுந்து விடுகிறார். இந்த சுதாமாவை கொல்வதற்காக அந்த புத்த மடாலயத்திற்கே சென்று விடுகிறார் அசோகர். அப்பொழுது அசோகர் அந்த புத்த மடாலயத்திற்குள் செல்லாமல் வெளியே இருந்து சுதாமாவை வெளியே வரும்படி அழைக்கின்றார். ஆனால் உள்ளே இருந்து ஒரு புத்த துறவி வெளியே வருகின்றார். அவர் சுதாமாவை உயிரோடு விட்டுவிடும்படி அசோகரிடம் வேண்டுகிறார். ஆனால் அசோகர் அதற்கு மறுக்கின்றார். நான் சுதாமாவை விட்டுவிட வேண்டும் என்றால் நீ உன் உயிரை விட தயாராக இருக்க வேண்டும் என்று புத்த துறவியை கேட்கின்றார். அசோகர் இப்படி கூறியதும் அந்த புத்த துறவி ஒரு கணம் கூட யோசிக்காமல், ஒரு வார்த்தை கூட மறுத்து பேசாமல் உடனடியாக தன் உயிரை தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்தார். சுதாமாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக என் உயிரை நான் கொடுப்பதற்கு தயாராக உள்ளேன், நீங்கள் உங்கள் வாளை எடுத்து என் தலையை வெட்டிக் கொள்ளலாம் என்று அந்த புத்த துறவி அசோகரிடம் கூறுகிறார். புத்த துறவியின் இந்த பதிலை கேட்டதும் அசோகருக்கு ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுகிறது. ஒரு இன்னொருவருடைய உயிரை காப்பதற்காக தன்னுடைய உயிரை இவர் வந்து தியாகம் செய்ய துணிகிறாரே, இவருடைய துணிச்சலை என்னவென்று சொல்வது, இந்த புத்த துறவிகளுடைய இந்த மன உறுதியை நாம் என்னவென்று சொல்வது என்று அவர் வந்து ஒரு கணம் புத்த மதத்தின் மேலும் புத்த துறவிகளுடைய இந்த மன வலிமையின் மேலும் ஒரு மிகப்பெரிய அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு தான் கலிங்க போருடைய இறுதியிலே அவருடைய மனதை மாற்றச் செய்து புத்த மதத்திற்கு அவர் தழுவுவதற்கான ஒரு காரணமாக திகழ்ந்த நிகழ்வாக கூறப்படக்கூடிய நிகழ்வாக ஒரு பதிவு பார்க்க முடிகிறது. அகிம்சையே வடிவமான புத்தருடைய கொள்கையை பின்பற்றி எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு விளைவிக்காமல் வாழ வேண்டும் என்பதற்காக புத்த மதத்துக்கு அவர் மாறியதாகவும் கூறப்படுகிறது. என்னை போலவே உங்களுக்கு இந்த தகவல் இப்பதான் தெரியுது அப்படின்னா நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை மாதிரியே பல பேருக்கு தெரியறதுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து நம்ம சேனலை கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.